delimitation வந்தால் தமிழகத்தில் நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை குறையும். பாராளுமன்றத்தில் திமுக ஆர்ப்பாட்டம், வழக்கம் போல் பாஜக மத்திய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். திமுகவின் கோரிக்கைகள் என்று வழக்கம் போல் நிறைவேறாது. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுகவை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த கட்சி. எப்படின்னா, அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துட்டா போதும். அதாவது அவங்க விஷயத்தில் யாரும் தலையிடக்கூடாதுன்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நமக்கு தான் தெரிஞ்ச விஷயம் 2G பல விஷயங்கள். அதுக்கடுத்து அவங்களுக்கு அதிகாரம் இல்லாட்டி எந்நேரமும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான் பண்ணுவாங்க. அது சென்ட்ரல் லெவலில், ஸ்டேட்டில் தான் நமக்கு தெரியுமா அவங்க ஆளுங்கட்சியாக வந்தால் எத்தனை ஊழல் கொள்ளை, எந்நேரமும் கொலை கொள்ளை இப்படி தான் இருக்கும். கேட்டால் ஸ்டாலின் நான் சட்டம் ஒழுங்கு தீவிரமாக இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னுவார். எதிர்கட்சிகள்லாம் துருப்புரித்த இரும்பு கரத்தை கொண்டு என்ன பண்ணுறாருன்னு தான் கேட்பாங்க. எந்நேரமும் நாலொரு மேனியும் போதர் ஒன்றுமா கொலை கொள்ளை போதை இப்படி தான் இருக்குது தமிழகம். இப்போ போராத குறைக்கு ரிட்டையர்டு எஸ்ஐ கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸ்டாலின் வீரவேசமாக முழங்குறாரு சட்டமன்றத்தில். இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் கொலை செய்தவர்கள் மீதுன்னா அவர் ஃபேஸ்புக்லேயே போட்டிருக்காரு நான் கொலை செய்யப்படுவேன்னு. அப்போல்லாம் என்ன பண்ணிது காவல்துறை? கம்னு தூங்கியிருந்தது. காவல்துறை அமைச்சர் யார்? ஸ்டாலின் தான். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அவர்கள் 500 கோரிக்கை தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னாங்க. அவங்க 5000 நிறைவேற்றிட்டதுனால மக்கள் மிக சிறப்பாக சந்தோஷமாக இருக்காங்கன்னு அவங்களுக்கு அவங்களே நினச்சிக்கிறதுனால தேர்தல் வர்றதுனால இப்போ bjpக்கு எதிராக இல்லாத ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எது? delimitation. delimitation வரும், அது காலத்தின் கட்டாயம். கேட்டால் 25 வருஷம் தள்ளி போடுன்னா ஃபஸ்ட்டு delimitation வர்றதுக்கு முன்னாடி என்ன வரணும்? சென்சஸ் 2020 வந்திருக்கணும். கொரோனா பீரியடு வரலை, இப்போ வரணும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் சென்சஸ்க்கு நிதி ஒதுக்கலை. 2026-27க்கு தான் தெரியும். ஒருவேளை சென்சஸ் வந்து அது ஒரு வருஷம், அது முடிஞ்ச பிறகு டீலிமிட்டேஷனுக்கான கையெழுத்திடுவது ஜனாதிபதி. ஜனாதிபதி கிட்டலாம் நம்ம இதெல்லாம் பேச முடியாது. ஜனாதிபதி கையெழுத்திட்ட பிறகு அவங்க ஆர்டர் போட்ட பிறகு தான் delimitation மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் செய்யும். அதுபடி அந்த விஷயங்களை நம்ம யாரும் தலையிட முடியாது. போராத குறை மகளிருக்கு 3ல் 1 பங்கு எம்பி எம்எல்ஏக்கான மசோதா சட்டமாகவே நிறைவேற்றிருக்காங்க 2023. அதுவும் இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். இவங்க கவர்மெண்ட்ன்றதுனால இம்ப்ளிமெண்ட் செய்ய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் சென்சஸ்க்கு நிதியே ஒதுக்காத போது, இந்த வருஷம் சென்சஸே இல்லைன்னும் போது திமுக இப்படி அலப்பறை செய்கிறது தான் காமெடி. போராத குறைக்கு பாராளுமன்றத்தில் இவங்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்குறேன்ட்டு சோஷியல் மீடியாலாம் போட்டாங்க kanimozhi. மக்களவை சபாநாயகர் கடும் கண்டனம் தெரிவித்தார். சமூக வலைத்தளத்தெலாம் போடக்கூடாது, முக்கியமானதுக்கு தான் ஒத்திவைப்பு தீர்மானம்னு. ஏன்னா இப்போ அதை பற்றி ஐடியாவே இல்லாத போது இவங்க 2026 தேர்தலுக்கு அரசியல் செய்தால் மற்றொரு நீட் அரசியல், முன்னாடி டெசோ மாநாடு. ஏனென்றால் திமுக எப்பயுமே அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அது ஸ்டேட்டோ சென்ட்ரலில் ஒரு மாதிரி, ஆட்சியில் வந்துட்ட பிறகு வேறு மாதிரி, இரட்டை வேடம்தான் என்றும் திமுகவின் நிலைப்பாடு என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் டெல்லியில் இவங்களை அதனால தான் யாரும் அதிகமாக மதிப்பதில்லை. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.